ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளிலும் கூட நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஜெபிக்க சொல்கிறீங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். விசேஷமாக கமெண்டில் நீங்கள் போடுற இடத்துல உங்கள் நேமை போட்டிங்கன்னா நான் மட்டும் இல்லை, எங்களுடைய டீமும் சேர்ந்து உங்களுக்காக ஜெபிப்போம். இந்த நாளிலும் கூட உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் அநேக காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கலங்குறீங்க இல்லையா? இந்த நாளில் நீங்கள் கவலைப்பட்டு கலங்குற எந்த காரியமும் உங்களுடைய வாழ்க்கையில் சம்பவிக்காது. கவலைப்பட்டு கலங்குகிற எல்லா காரியத்திலும் ஆண்டவர் ஆச்சரியமான காரியங்களை செயல்படுத்த போகிறார். அந்த காரியத்தை செய்வதற்கு நீங்கள் ஆண்டவரிடத்தில் முதலாவது தெரியப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். வாசிக்கிறேன் கேளுங்க. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எதை குறித்தும் கவலைப்படாம ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தோடும் கூட தேவனுக்கு நீங்கள் தெரியப்படுத்த வேண்டுமாம். நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது அவர் ஆச்சரியமான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த முடியும். ஏன்னா நான் கவலைப்படுறதுனால நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. நம்முடைய சரீரம் தான் பலவீனப்பட்டு ஒடுங்கி போகிறதாய் காணப்படும். இந்த நாட்கள் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, கவலைப்படுறதுனால ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாதுன்னு சொன்னாரு. இந்த நாள்ல ஆண்டவர் சொல்றாரு, எதை குறித்து நீ கவலைப்படாமல் படிக்கு ஸ்தோத்திரத்தோட விண்ணப்பத்தோட வேண்டுதலோடு எனக்கு என்ன செய்யுங்க, தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. நான் உன்னை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினால் உன் கவலைகளையெல்லாம் என் மேல் வைத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, அந்த கவலையை நீ தூக்கி சுமக்க வேண்டாம், ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்துங்க. ஆண்டவரே, இந்தந்த காரியங்கள்ல நான் கவலைப்பட்டு கலங்குறேன்ப்பா, இந்த காரியத்துல இருக்கிற பிரச்சனையை என்னால சமாளிக்க முடியல ஆண்டவரே, நீர் எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியப்படுத்துங்க. அவர் அந்த காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்துவார். ஏன்னா நீங்க அவருக்கு தெரியப்படுத்தாம அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாரு அப்படின்னு சொன்னான்னா அவர் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அழுகிற பிள்ளை மட்டும்தான் பால் குடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம் இல்லையா? இந்த நாளிலும் நீங்க ஒவ்வொரு காரியத்தையும் தேவனிடத்தில் தெரியப்படுத்துங்க. ஆண்டவரே, இந்த காரியத்தை நான் செய்ய போறேன், நீங்க என் கூட வாங்க. இந்த காரியத்துல நான் கவலைப்படுறேன் ஆண்டவரே, இந்த கவலையை என்னை விட்டு என்ன செஞ்சிருங்க, எடுத்து போடுறங்க ஆண்டவரே, இந்த காரியத்தை நீரே எனக்கு வாய்க்க பண்ணுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த காரியத்தை அப்படியே வாய்க்க பண்ணி உங்களை கனப்படுத்துகிற தேவனாய் இருப்பார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்கள்ல நீங்க கவலையே படாதீங்க. அப்பாட்ட கையில கொடுத்துருங்க. அப்பா எல்லா காரியங்களையும் பார்த்து கொள்வார். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு பரம தகப்பனா இருக்கிறார். ஏன்னா அவருடைய பிள்ளைதான் நீங்க. அதனால அப்பாட்ட சொல்லுங்க, அப்பா இந்த காரியத்துல நான் பயங்கர பிரச்சனையில இருக்கிறேன், இதை குறிச்சு எனக்கு ஒரு டிப்ரெஷனா இருக்கு, நான் ரொம்ப கவலைப்படுறேன், எனக்கு ராத்திரி படுத்தாலே தூக்கம் வர மாட்டேங்கி அப்படின்னு சொல்றீங்க தானே. அது ஏசப்பாட்ட சொல்லுங்க. அவர் இந்த நாளில உங்க கூட இருந்து எல்லா காரியத்தையும் மாற்றி போட்டு ஒரு ஆச்சரியமான காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உம்முடைய கரம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும் ஆண்டவரே. யாரெல்லாம் ஆண்டவரே இந்த நாள்ல உம்மோடு பேசி கொண்டு இருக்கிறாங்களோ, என்னென்ன காரியங்கள் தேவைகள் என்று சொல்லி சொல்லி கொண்டு இருக்கிறாங்களோ, எந்த காரியத்தை குறித்து நான் கவலைப்பட்டு கலங்குற ஆண்டவரே, இந்த காரியத்துல எனக்கு ஜெயத்தை தாங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறாங்களோ, அவங்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் ஆண்டவரே நீ ஜெய கிறிஸ்துவாய் முன்னின்று எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாள்ல உங்களுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளையுடைய கூடாரத்திற்குள்ளாய் பாய்ந்து செல்லட்டும் ஆண்டவரே. இந்த நாட்கள எல்லா காரியத்திலும் ஒரு ஜெயத்தை கொடுத்து நீர் அவர்களை கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.